ஹே டியர்ஸ், நான் வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்றது என்னை சுற்றி எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க ஒரு சில பேருக்கு தெரியும். நான் வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கேங்க. நான் வந்து கிளாஸ் டீச்சராக இருக்கேன் ஸ்கூலில். என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய கிளாஸில் ஒரு பொண்ணுக்கு வந்து அம்மா கிடையாதுங்க. அந்த பொண்ணு வந்து ஃபஸ்ட்டு ப்ராப்பராக ஃபுட்டெல்லாம் எடுத்துகிட்டு வர மாட்டாங்க, லன்ச் டவர்லாம் கொண்டு வர மாட்டாங்க. இப்போ ப்ரைவேட் ஸ்கூல்லாம் சம் ரூல்ஸ்லாம் இருக்கும் இல்லைங்களா, வெஜிடபிள்ஸ் போட்டு இல்லை மதியானத்தில் லன்ச் தான் எடுத்துகிட்டு வரும், அதாவது ரைஸ் தான் கொண்டு வரணும், இட்லி தோசைலாம் அலோடு கிடையாது. நெக்ஸ்ட்டு லன்ச் டவர்லாம் கொண்டு வரணும். அந்த மாதிரி சம் ரூல்ஸ்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் அவங்க வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ண மாட்டாங்க. எனக்கு வந்து கஷ்டமாக இருக்கும், என் ஸ்டூடெண்ட் எல்லாருமே கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைப்பேன். ஸோ அதனால் நான் கொஞ்சம் கடுமையாக கூட பேசியிருக்கேன் அந்த பொண்ணுக்கிட்ட. பட் ஆனால் அவங்க என் இந்த மாதிரின்னு சொன்னது கிடையாது. பாட்டி இருந்தாங்கன்னா எப்படி ப்ராப்பராக பார்த்துக்கிட்டாலுமே இதெல்லாம் அவங்களுக்கு தெரியாதுல்ல. அது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அந்த விஷயம் தெரிஞ்சோடனே கஷ்டமாக இருந்தது. ஸோ அவங்கக்கிட்ட கேட்கும் போது அவங்க அந்த மாதிரி இவங்க பிறந்த உடனே, அதாவது இவங்க வயிற்றுல இருக்கும் போதே அவங்க சூசைட் பண்ணிட்டாங்க அந்த மாதிரி அவங்க சொன்னாங்க. எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுங்க. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொண்ணுங்கனாலே பொதுவாக பிரச்சனை தாங்க. பிரச்சனை இல்லாமல் இருக்கவே இருக்காது. அம்மா வீட்லையா இருந்தாலும் சரி, கல்யாணம் பண்ணிட்டு போன வீட்லையா இருந்தாலும் சரி, பிரச்சனை இல்லாமல் நம்மளால் இருக்கவே முடியாதுங்க. நிறைய பிரச்சனையை நம்ம வந்து ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும், வேற வழியே கிடையாது. அதுக்கு வந்து ஒரு சொல்யூஷன் வந்து கண்டிப்பாக சூசைடு இல்லவே இல்லை, அது வந்து முடிவே கிடையாது. அதுவும் கல்யாணம் ஆகி குழந்தைங்க இருந்தாங்கன்னா சூசைடுன்றது அந்த அந்த தாட்டே, அதை பற்றி நீங்கள் யோசிக்கவே யோசிக்காதீங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை நம்பி நம்மளை நம்பி நமக்காக கடவுள் இந்த உலகத்துக்கு ஒரு உயிரை அனுப்பியிருக்காரு. அந்த உயிரை நல்லபடியாக வளர்த்து அதுக்கு ஒரு நல்ல லைஃப் அமைச்சு கொடுக்க வேண்டிய கட்டாய கடமை நமக்கு உண்டுங்க. அதை நம்ம நல்லா யோசிச்சுக்கணும். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் சரிதான், ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணி முடிச்சோன்னா அடுத்தது ஒரு பிரச்சனை ஆட்டோமேட்டிக்காக வந்து நிற்கும். அதுக்காக நம்ம சோர்ந்து போயிடக்கூடாதுங்க. அந்த பிரச்சனையும் ஃபேஸ் பண்ணணும், ஃபேஸ் பண்ணுவோம் அப்படின்றது நமக்குள்ளே இருக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளவோ பிரச்சனை ஃபேஸ் பண்ணிட்டோம், இதை ஃபேஸ் பண்ண மாட்டோமா அப்படின்ற ஒரு தில்லு நமக்குள்ளே இருந்தால் எந்த பிரச்சனை வந்துச்சுன்னா அசால்ட்டாக ஃபேஸ் பண்ணிடலாங்க. அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. நம்மளால் முடியாதது எதுவுமே இல்லை அப்படின்றது மட்டும்தாங்க நம்ம நை மைண்டில் இருக்கணும். சூசைட் அட்டன் பண்ணி அந்த குழந்தைங்கள வந்து ஒரு அந்த குழந்தைய பார்த்தாலுமே எல்லாருமே பாவம் பாவம் அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தை வந்து அந்த குழந்தைய எவ்வளோ வந்து ஒரு ஃபீல் பண்ண வைக்கும் சொல்லுங்க பார்க்கலாம். நம்ம அம்மா இல்லையே அப்படின்னு அது ஒரு எவ்வளோ ஏக்கம், எவ்வளோ ஃபீலிங், அதெல்லாம் வந்து வார்த்தையெல்லாம் சொல்லவே முடியாதுங்க. அம்மா அம்மா தான். அவங்களுடைய இடத்த யாராலையுமே நிரப்ப முடியாது, யாராலையும் நிரப்ப முடியாது. அம்மா அம்மா தான். அவங்க செய்கிற தியாகம், பாசம், அன்பு, அக்கறை யாராலையும் கொடுக்க முடியாது. அம்மா அம்மா தான். அந்த இடத்த யாராலையுமே எப்பொழுதுமே நிரப்ப முடியாதுங்க. புரியுதுங்களா? அதனால எந்த பிரச்சனையா இருந்தாலும் நம்மளால ஃபேஸ் பண்ண முடியும் அப்படின்னு நம்ம நினைக்கணுங்க.
யாராலையும் முடியாதது முடிக்காதது எதுவுமே கிடையாது, சரிங்களா? நம்ம ஃபேஸ் பண்ணலனாலும் அந்த பிரச்சனை ஒரு ஒரு கட்டத்துக்கு மேலே தானாகவே சரியாக போயிடும். அதனால அதை பற்றி யோசிச்சுட்டு இருக்காதீங்க. ஒரு தப்பான ஒரு பொருளையோ ஒரு விஷயத்தையோ நம்ம கையில் எடுத்துட்டோம்னா அது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வச்சுட்டு இருந்தா நம்ம வந்துருவோம். அந்த மாதிரி தான் நம்ம லைஃபும். பிடிச்சா சேர்ந்து இருப்போம், சேர்ந்து வாழ்வோம், எல்லாமே செய்வோம். பிடிக்கலையா நம்ம வந்து நம்ம பிள்ளைங்களை வச்சு நம்மளுடைய வேலையை தான் பார்க்கணும். அதுக்கு வந்து சூசைடு வந்து ஒரு முடிவே கிடையாது. இது வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு, அதனால தான் ஷேர் பண்ணுறேன். ப்ளீஸ் எல்லாருமே நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, எந்த ஒரு பிரச்சனைக்கும் சூசைட் வந்து சொல்யூஷனே கிடையவே கிடையாது. ஸோ வாழ்ந்து காட்டுவோம், ஜெயித்து காட்டுவோம். நன்றி.